இன்னைக்கு நைட்டு மண்டே நைட் RAW நான் இங்கே இருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஸ்காட்டிஷ் மன நோயாளி ஒருத்தவன் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு நான் பதில் கொடுக்க தான் இங்கே வந்திருக்கிறேன். நீ ஒரு தைரியமான ஆளாக இருந்தால் இப்போவே சண்டைக்கு வாடா drew McIntyre. ஹே பாங்க், நான் வந்தேனா உன்னை மூஞ்ச உடச்சிருவேன். என்னடா நீ உடச்சிருவ, இப்போ வாடா, ஒத்தைக்கு ஒத்தை வாடா, இறங்கி பார்ப்போம் அப்படின்ற நேரத்தில் அங்கே ரெஃப்ரியெல்லாம் வந்து தடுக்கிறாங்க. CM Punk drew McIntyre ஆக்ரோஷத்தோட இருக்கிறார். அங்கே என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறதுக்கு தயாரான நேரத்தில் பின்னாடி பேக் ஸ்டேஜ்லேருந்து அப்படியே என்ட்ரன்ஸ் சைடாக வராரு. seth Rollins சிரிச்சுக்கிட்டே drew McIntyre வெறுப்பேற்றிக்கிட்டே ரிங் சைடு வரார். ரிங் சைடு வந்த உடனே seth Rollins நடுவில் நிற்க drew McIntyreவும் அந்த இடத்துல cm punk நிற்கிறார். இது பார்த்து seth Rollins என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் நான் குழப்பத்தை ஏற்படுத்த வரல, ஆனால் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் நான் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃப்ரியாக இருக்க போகிறேன் அப்படின்றத அறிவிப்பார். அறிவிச்ச உடனே வேற லெவல் ஆடியன்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க. seth Rollins special guest ரெஃப்ரியாக இருக்கார் drew McIntyre vs CM Punk மேட்ச்சில்.